நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி விபர காத்துகு மற்றும் ஒரு ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் நேற்றைய தினம் சமூக வலை தளத்தில் ஒரு காணொலிக்கான கிடைத்தது உறவுகளே அந்த காணொலியை பார்க்கும் போது மிகவும் கவலை அளிக்கின்றது இன்றைய காலகட்டத்தில் நமது சமூகம் எந்த அளவுக்கும் மாறிக்கொண்டு வருகிறது என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சியாக அமைகிறது இஸ்லாத்தில் பெண்ணிற்கு அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது என்று ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் உள்ளான் என்று பாத்திர் அலி அல்லாஹ் வான்கு அவர்களுடைய வாழ்க்கையை வரலாற்றை அறிந்தாலே தெரியும் ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று அழகிய முறையில் சொல்லி தந்திருக்கிறது இஸ்லாம் சுவர்க்கத்தில் முதலாவது நுழையக்கூடிய பெண் பாத்திமா அலி அல்லாஹ் ஒரு பெண்ணாக அவர்கள் இஸ்லாத்திற்காக செய்த தியாகம் அப்படி இருக்கும் உறவுகளே நபிகள் நாயகம் செல்லாகு அழகி வசல்லம் அவர்கள் பெண்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்திருக்கின்றார்கள் என்று தெரியுமா உறவுகளே கண்களில் கண்ணீர் வரும் உறவுகளே இந்த காணொளியில் ஒரு தொலைக்காட்சி சேனலில் ஒரு முஸ்லிம் சகோதரி அதுவும் இளம் சகோதரி சினிமா பாடலுக்கு நடனமாடும் காணொளி இணையத்தில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி பெண்களுக்கு மிக முக்கியமான விடயம் ஆடை அந்த ஆடையை இஸ்லாம் கூறியபடி அணிய வேண்டும் அதைத்தான் அழகாக இஸ்லாம் கூறுகின்றது இதனை விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது ஏனென்றால் ஒவ்வொரு முஸ்லிம் பெண்களுக்கும் தெரிந்து விடயம்தான் இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம் பெண்கள் இஸ்லாத்தை மறந்து பல கேவலமான காரியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள் அன்பாந்தியின் சகோதரிகளே மறுமையை மறந்து விடாதீர்கள் நரக நெருப்பில் தூக்கி எறியும் போது தான் செய்த தவறுகளை எண்ணி கவலைப்படுவதில் எந்த பயனும் கிடையாது உறவுகளே எனவே முஸ்லிம்களாக பிறந்த ஒவ்வொரு உறவுகளும் இறைவனுக்கு பயந்து இஸ்லாம் கற்றுத்தந்த வழிமுறையில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி விவரை